இதுல இருக்கிறவர்கள் அந்த முத்தையாவுக்கு பெருமையா இருக்கு பேரு, அப்ப நானும் அவர் ஊர்ல பக்கத்துல தானே இருந்தேன், அந்த ஜெயபிரகாஷுக்கு பேரு, பலராமனுக்கு பேரு, அப்ப நானும் அவர் கூட தானே இருந்தேன். அவர் கூட இருக்கிறவங்க தான் அந்த கலந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த தவறான செயல்களை செய்யற குணம் இருக்கு. இந்த குணம் அவருக்கு புரிய, அவங்க நமக்கு ஒன்றும் எதிரி கிடையாது, அவங்களுக்கு புரிய வைக்கணும். நம்ம என்ன சொல்லணும்னா பக்குவப்படுத்தணும், அவங்களை புரிய வைக்கணும். நமக்கான அடையாளத்தை அழிக்காதப்பா, நீ என்ன வேணா இரு, என்ன உனக்கு என்ன வேணும்வா எடுத்துக்க, நீ ஏன் முன்னேறு, நான் வேணா பின்னாடி இருக்கேன் அப்படின்ற விட்டு கொடுக்குற தன்மையோட நம்ம எல்லாம் வேலை செய்யணும். அந்த மாதிரியான குணங்கள் நம்ம ஆளுங்களுக்கு வரணும். இதை இதை உருவாக்கி கொடுக்கணும். இப்படிதான் இந்த Gokula Makkal katchi இன்னைக்கு உருவாகிட்டு இருக்குது. அந்த வகையில அண்ணன் சொன்ன மாதிரி பல தீர்மானங்கள் ஏற்கனவே திருவண்ணாமலை மாவட்டத்துல ஏகப்பட்ட தீர்மானங்களை நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். பல தீர்மானங்களை பல கோரிக்கைகளை எல்லா அரசும் செய்து கொடுத்திருக்கு. சென்னையிலே அப்படி பால்காரர்கள் இங்க மாட்டுக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டனை, உடனே ஒரு போராட்டம், உடனே அது எல்லாத்தையும் நீக்கப்பட்டது. இந்த மாதிரி பல பல வெற்றி இந்த கட்சி சம்பாதிச்சு கொடுத்திருக்கு. இது ஏதோ நம்ம செஞ்சதை சொல்லி கிடந்தோம்னா நமக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு, வெக்கமா இருக்கு. யாருக்காக செய்யறோம்? நம்ம இந்த சமூகத்துக்காக செய்யறோம். தனக்காக செய்துட்டாதான் அது பெருமையா பேசி கிடக்கும். நமக்காக பண்ணல, நம்ம இந்த சமூக மக்கள் அடித்தட்டில் இருக்கிறவர்களுக்காக போராடிட்டு இருக்கிறோம். அந்த போராட்ட காலத்துல நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். அந்த ஒற்றுமைக்கு வழிவகுக்கணும். அந்த நிலையில தான் இந்த தொழிலாளர்கள் தின விழா. இந்த தொழிலாளர்கள் பத்தி இங்கேயே நடத்துறீங்க. இப்ப இதுக்கு நமக்கு கூட்டத்துக்கு எல்லாம் பஞ்சமா? யா Gokula Makkal katchi கூட்டமா இருக்கிற மாவட்டங்கள் எத்தனை எவ்வளவு தூரம் இருக்கு? அப்படி இல்ல. இந்த அம்பத்தூர்ல ஏன் நடத்துறோம்னா, இதுதான் முதல் தொழில் பெற்ற நகரம். இந்த நகரம் சுத்தீர இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய இடம், உழைப்பாளர்கள் இருக்கக்கூடிய இடம். இந்த உழைப்பாளருடைய உரிமையை மீட்டுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு நம்முடைய கட்சிக்கு இருக்கு. அதன் அடிப்படையில தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த அம்பத்தூர் பகுதி, திருவேற்காடு பகுதி, இந்த பக்கம் அயப்பாக்க, இந்த சுற்று வட்டாரங்கள் எல்லாமே நீங்க ஒரு தெளிவான நிலைக்கு திருவள்ளூர் வரைக்கும், காக்களூர்ல வந்து தொழிற்பாடு தான், திருவள்ளூர் வரைக்கும் எதுக்காக நோக்கம்னா, இந்த மாவட்டத்துல ஒரு முறையான ஒரு நிர்வாக அமைப்புகளை கட்டமைப்புகளை உருவாக்கி இங்க இருக்கிற காவல்துறைக்கு அரசு அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த இந்த நிகழ்ச்சி. அதுக்கு காரணம், ராத்திரி அந்நேரத்துக்கு கொடியை கட்டும் போது கூட உங்களை அந்த மாதிரி கொடி கட்டாதீங்க, இது என்ன புதுசா நீங்க வர்றீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு நாம பாடம் புகட்டணும். அதுக்கு என்ன வழி? சட்ட ஒழுங்க நாம பாதுகாத்து கொடுக்கிறோம். நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆகாது சட்ட ஒழுங்கு எடுக்க. நாம இறங்கி சாலையில போய் நாம நாளைக்கு நினைச்சோம்னா வேற மாதிரி இங்க செய்ய முடியும் நம்மளால. அது நோக்கம் இல்லை. ஆனா இனி அந்த மாதிரியான காவல்துறை அதிகாரிகள் இந்த கொடியை பார்த்து இது என்ன கொடி, ஏன் நடக்குதுன்னு கேட்கக்கூடாது. நாம முறையான வேலையை செய்யறோம். நான் பிரகாஷ் கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், முறையா போய் ரெவன்யூல அங்க இருக்கிற மண்டல அலுவலகத்துல ஒரு கடிதம் கொடுங்க, நீங்க உங்களுடைய லெட்டர் பேட்ல ஒரு கடிதம் கொடுத்து ஒரு பர்மிஷன் ஏதாவது கொடி பேனர் வைக்க அனுமதி பெறணும். அனுமதி பெற்றுட்டு அவன் கட்டக்கூடாது, அனுமதி கொடுக்கலன்னா அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு, நம்ம பாத்துக்கலாம். அதை போய் முறையா வாங்கி முறையா மக்கள்கிட்ட செய்தி போய் சேரணும். நம்ம மக்கள்கிட்ட போத அண்ணன் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்லாம் போதாது, இந்த பேஸ்புக்லாம் போதாது, அதுக்கெல்லாம் போகக்கூடாது. மெனக்கெடணும். ஒரு வாரம் பத்து நாள் நீங்க ஆளாளுக்கு ஒரே ஆள் போக முடியாது. ஆளாளு குழு குழுவா பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஏரியா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி இந்த நிலையில நாம போய் செய்தி சொன்னா நிச்சயமா உணர்வுபூர்வமா நம்ம மேல பற்றுதலோட இருக்கிறாங்க யாதவ மக்கள். எல்லாரும் வருவாங்க, வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த அரசியல் சார்ந்து, இந்த சங்கம் சார்ந்து, இப்ப சங்கம் தான் கேடு நமக்கு. நமக்கு இங்க சங்கம் உருப்படியாவும் இல்லை, அது யாரையும் உருப்படவும் வைக்க மாட்டேங்குது. இதுதான் சங்கத்தினுடைய செயலா இருக்கு. இந்த சங்கம் தான் இந்த சமுதாயத்துக்கு நீங்க சீர்கேடா இருக்கு. இந்த சங்கத்தை எப்படி சீர்படுத்துறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல, மனவேதனையா இருக்கு. அவர்களால யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. ஆளாளுக்கு தேர்தல் நேரத்துல ஆளாளுக்கு இந்த சங்கத்தை ஒன்னா கூடுவான். எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் போது ஆளுக்கு ஒரு கட்சிக்கு ஆளுக்கு பத்து பேர் இருப்பாரு. அப்புறம் எப்படி சமுதாய கோரிக்கை வெற்றி பெறடா, நீதான் வந்துட்டியா அப்புறம் என்ன அப்படின்னு அவன் போயிடுறான். யாரு? ஆட்சியாளர். நீ தான் இருக்கிறியா, அப்புறம் நீ பாத்துக்காத, உனக்கு தான் எல்லாம் கொடுத்துக்கிறேன், நீ தான் சேர்மனு, நீ தான் எம்எல்ஏ, நீ தான் மந்திரி ஆகிறியா, அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும் உனக்கு? அப்ப அடித்தட்டு உண்மையான இந்த அடித்தட்டு மக்களுக்கு கோரிக்கை செத்து போகுது. இது யார் காரணம்? நீங்க உணருங்க. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இதுக்கு மேல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் மாறணும். ஒரு இயக்கத்துக்கான வலுவை வலு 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 பெறுவதற்கு நாம் ஆயிராவது பாடுபடணும். அந்த நிலையில மிக சிறப்பான இந்த நிகழ்ச்சியில இந்த பகுதியில அடுத்த கூட்டம் என்பது நிர்வாகம் முழுமையா பெறப்பட்டு எல்லா வட்டத்துக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர் மினிமம், அதன் பிறகு மொத்தம் பதினாறு பேர்.